அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தே முஹம்மதியா. இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த சுன்னத்தான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த கழிவறை செல்லும் முறை. தலையை மூடிக்கொண்டு செருப்பு அணிந்து செல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடம் செல்லும் போது தலையை மறைத்து கால்களுக்கு செருப்பு அணிந்தவர்களாக செல்வார்கள். அறிவிப்பாளர் பி இப்னு சாலிஹ ரலியல்லாஹு அன்ஹு. நூல் சுனனுல் குப்ரா. கழிவறைக்குள் நுழையும் முன் துஆ ஓதுவது. பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குப்சி வல் கபாயிசி என்று துஆ ஓத வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், ஜின்களின் கண்களுக்கும் மனிதர்களின் மர்மஸ்தலங்களுக்கும் மத்தியில் மறைப்பு ஏற்பட வேண்டுமானால் அவர்கள் கழிப்பிடம் செல்லும் முன் பிஸ்மில்லா என்று ஓதிக்கொள்ளட்டும். அறிவிப்பாளர் அலி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்குள் நுழையும் போது அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மினல் குப்சி வல் கபாயிசி என்று கூறுவார்கள். துஆவின் பொருள்: இறைவா, ஆண் பெண் ஷைத்தான்களின் தீங்கிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். நூல் புகாரி. மலம் ஜலம் கழிக்க கழிப்பிடம் நுழையும் பொழுது இடது காலை முதலில் வைத்து உள்ளே நுழைய வேண்டும். கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ அமரக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் கழிப்பிடம் சென்றால் கிப்லாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ அமர வேண்டாம். அறிவிப்பாளர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. குறிப்பு: இந்தியாவை கவனித்து கிப்லாவின் திசை மேற்கில் இருப்பதால் வடக்கு அல்லது தெற்கு திசையை முன்னோக்கி அமர வேண்டும். நின்ற நிலையில் சிறுநீர் கழிக்கக்கூடாது. ஒரு முறை நான் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதைக் கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உமரே, நின்று கொண்டு சிறுநீர் கழிக்காதீர் என்று தடுத்தார்கள். அதன் பிறகிலிருந்து நான் நின்ற நிலையில் சிறுநீர் கழித்ததே இல்லை. அறிவிப்பாளர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி. அறிவியல் பூர்வமாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள், நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதால் புரோஸ்டாடிடிஸ் சுக்கிலப்பை அழற்சி ஏற்பட்டு வீக்கம் ஏற்படுகிறது. போகப் போக சிறுநீர் அடைப்பு, சொட்டு சொட்டாக சிறுநீர் வந்து கொண்டே இருப்பது, கிட்னியில் கல், குடலிறக்கம் போன்ற நோய்கள் உருவாக ஆரம்பிக்கின்றன. கழிவறைக்குள் அமர்ந்து கொண்டு பேசாமல் இருப்பது. கழிவறையில் பேசக்கூடாது.
அவ்வாறு பேசுபவர்கள் மீது அல்லாஹ் கோபம் கொள்கிறான். சுத்தம் செய்த பின் கையை நன்கு கழுவுவது. நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலம் ஜலம் கழித்தபின் அதைக் கொண்டு சுத்தம் செய்தார்கள். பிறகு மண்ணில் தமது கையை தேய்த்தார்கள். பிறகு மீண்டும் பாத்திரத்தில் தண்ணீர் வரவைத்து உளு செய்தார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அபூதாவூத். மலம் ஜலம் கழித்ததும் மண் அல்லது சோப்பு போட்டு கையை கழுக வேண்டும். ஏனெனில் மண்ணில் உயர்தரமான கிருமி நாசினி உள்ளது. நாயின் எச்சில் இருப்பது போன்ற விஷத்தன்மை கொண்ட கடுமையான கிருமிகளையும் முழுமையாக அழித்துவிடுகிறது. எனவே முடிந்தளவு மண்ணைக் கொண்டு தேய்த்துக் கழுவ வேண்டும். வெளியே வரும்போது வலது காலை முன்வைத்து வெளியே வருவது. வெளியே வந்த பின் துஆ ஓதுவது.
غفرانك، الحمد لله الذي أذهب عني الأذى وعافاني.
உட்காரும் முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மலம் ஜலம் கழிக்க உட்காரும் போது சற்று இடது பக்கமாக பாரம் கொடுத்து சாய்ந்து அமர்வதற்கு கற்றுக் கொடுத்தார்கள். அறிவிப்பாளர் சுராகதுப்பு ஜோஷா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் திர்மிதி. இடது கையால் சுத்தம் செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக நான் உங்களுக்கு தந்தையைப் போன்றவன். எனவே உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறேன். நீங்கள் மலம் ஜலம் கழித்தபின் வலது கையைக் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டாம். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் இப்னு மாஜா. சிறுநீர் கழித்த பின்பு இடது கையால் சுத்தம் செய்ய வேண்டும். இயற்கையாகவே மனிதனின் வலது கையில் ஆரோக்கியமளிக்கும் திரவம் சுரக்கிறது. இடது கையில் திரவம் சுரப்பது இல்லை. சிறுநீரை அடக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நேரத்தில் சிறுநீர் வந்தாலும் சிறுநீர் கழித்துவிட்டு தொழுகச் சொல்லியுள்ளார்கள். ஏனெனில் சிறுநீரை அடக்குவதால் சிறுநீரக கல் ஏற்படும். கழிவறையில் செய்யக்கூடாதவைகள். கழிவறையில் பேசக்கூடாது. அவ்வாறு பேசுபவர்கள் மீது அல்லாஹ் கோபம் கொள்கிறான். கழிவறையில் இருப்பவர் பாங்கு சத்தத்தைக் கேட்டால் பதில் கூறக்கூடாது. வெளியே வந்த பிறகுதான் கூற வேண்டும். தும்மினால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கழிவறையில் நாவினால் கூறக்கூடாது. மனதில் கூறிக்கொள்ளலாம். ஏனெனில் அது அல்லாஹ்வை துதிப்பதற்குரிய இடமில்லை. யாரேனும் சலாம் சொன்னாலும் பதில் கூறக்கூடாது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழித்துக் கொண்டிருந்த போது அவர்களை கடந்து சென்ற மனிதர் ஒருவர் சலாம் சொன்னார். அவருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் சொல்லவில்லை. நூல் முஸ்லிம். இது போன்று சுன்னத்தான விஷயங்களை பேணி வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன்.